அனைவருக்கும் வணக்கம். நம் சமுதாயத்தில் ஒரே வகையான தொழிலை செய்யும் இருவர் இருக்கின்றனர். அதில் ஒருவர் குறைந்த வருமானம் ஈட்டுபவராகவும் மற்றொருவர் அதே தொழிலை செய்து பெரும் பணத்தை ஈட்டுவதற்கு மிக முக்கியமான காரணம்தான் என்ன? அதேபோல் அவரும் முப்பது நாட்கள் தான் வேலை செய்கின்றார், இவரும் முப்பது நாட்கள் தான் வேலை செய்கின்றார். அவரிடம் மட்டும் வியாபாரம் கொழித்து கொண்டே செல்வதற்கு என்ன காரணம்? ஆனால் மற்றொருவரால் ஏன் அப்படி செய்ய முடியவில்லை? இருவரும் ஒரே மாதிரியான வியாபார யுக்தியை தான் கையாள்கின்றனர். இருந்தும் எப்படி பெரும் பணத்தை சம்பாதிப்பது சாத்தியம்? இதற்கான விடை அவரின் ஆழ்மனதை பயன்படுத்தியதன் விளைவினால் உற்பத்தியானது தான் அந்த செல்வ செழிப்பு. நம் ஒவ்வொருவருக்குள்ளும் பிரம்மாண்டமான சக்திகள் புதைந்து கிடக்கின்றன. இதை நாம் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று தெரிந்து கொண்டால் பல பிரச்சனைக்கான தீர்வுகளும் நோயில்லாத வளமான வாழ்க்கையையும் அளவில்லாத செல்வ செழிப்பையும் எப்பொழுதும் நம்மால் கைப்பற்றி கொண்டே இருக்க முடியும். உடனடியாக செயலில் இறங்குங்கள், பிரம்மாண்டமான வெற்றியை குவியுங்கள். இதனை கேட்டதற்காக நன்றி. கீழே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மறக்காமல் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான வெற்றிகளை குவியுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.